எந்நாளும் நந்நாளே. அனைவருக்கும் அன்பின் வணக்கம். மாத்திரை, இன்றைக்கு இந்த மாத்திரை இல்லாத ஒரு உலகத்தை நம்மால் காண முடியாது. அது என்ன மாத்திரை? மாத்திரை டேப்லெட்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்கிறார்கள். மாற்று இறைதான் மாத்திரை. இந்த உடம்பிலே ஏதாவது ஒரு பற்றாக்குறை ஏற்படுகிற பொழுது அந்த பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக மருந்து வேலை செய்கிறது. எனவே மருந்து தான் மாத்திரையாக மாறுகிறது, குடிக்கின்ற சிரப்பாக மாறுகிறது. எனவேதான் அதை மாற்று இறை என்று வைத்தார்கள், அது மாத்திரை என்று சொன்னார்கள். யாரை பார்த்தாலும் மாத்திரை போடாமல் எனக்கு கேட்காது, ஊசி போடாமல் எனக்கு கேட்காது. ஆனால் இயற்கை ஒரு அற்புதமான வரப்பிரசாதத்தை நமக்கு தந்திருக்கிறது. எது மருந்து? மண்ணே மருந்து என்று சொல்வார்கள். மண் தான் மருந்து. நீங்கள் ஒரு நோயை இறைவன் கொடுக்கிறான் என்று சொன்னால் அந்த நோய்க்கான மூலம் இந்த மண்ணிலே தான் இருக்கிறது, அதற்கான தீர்வும் இந்த மண்ணிலே தான் இருக்கிறது. எனவே புதிதாக ஒரு நோய் என்றைக்கும் வந்துவிடப் போவது இல்லை, அதற்கான தீர்வு நம்மிடத்திலே இருக்கிறது. இயற்கையோடு மனிதன் வாழ்ந்த பொழுது அந்த தீர்வு அவனுக்கு கிடைத்திருக்கிறது. முன்பெல்லாம் மண் குளியல் என்று ஒரு குளியலை வைத்திருந்தார்கள். புற்றுமண், களிமண், இப்படி மண்களை எல்லாம் எடுத்து உடம்பிலே தேய்த்து கொண்டு சூரிய ஒளி படுகிற பொழுது இந்த உடம்பில் இருக்கக்கூடிய தோல் சம்பந்தமான, நீர் சம்பந்தமான அத்தனை நோய்களும் நீங்கி இருக்கிறது. இன்றைக்கு மருத்துவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? உங்களுக்கு வைட்டமின் டி பற்றாக்குறை இருக்கிறது. வைட்டமின் டி எங்கே இருக்கிறது? சூரியனிடத்திலே இருக்கிறது. விடியற்காலையிலே எழாமல் இருப்பதுதான் இந்த சூரிய ஒளி பற்றாக்குறை நோய்க்கு காரணம் என்று சொல்லுகிறார்கள். சூரிய ஒளி உடம்பிலே பட வேண்டும். மண்ணை உடம்பிலே தடவிக்கொண்டு, வேதாகமத்திலே ஒரு வரி உண்டு, மண்ணிலிருந்து தோன்றி இருக்கிறோம், மீண்டும் மண்ணுக்குத்தான் போக போகிறோம். இதைத்தான் எல்லோரும் சொல்லுகிறார்கள். அது எந்த மதமாக இருந்தாலும் இந்த உடம்பு மண்ணு தின்னுகிற உடம்பு என்று அடிக்கடி சொல்லுவோம். மண்ணு தின்ன போற உடம்புங்க. அப்ப அந்த மண்ணு தின்னமா என்றால் மக்க வைக்கிறது, இந்த உடம்பை மக்க வைக்கிறது. ஆனால் அந்த மண் தான் இந்த உடம்புக்கு மருந்தாக மாறுகிறது. இன்றைக்கு மேலை நாட்டவர்கள் எல்லாம் கிளே பாத் என்று எடுக்கிறார்கள்.
கிளே பாத், கிளே என்றால் என்ன? களிமண். களிமண் குளியல். அதற்கு இவ்வளவு தொகை கட்டி அவர்கள் கிளே பாத் எடுக்கிறார்கள். நாம் நம்முடைய ஊர் திருவிழாக்களிலே, சப்பர திருவிழாக்களிலே சேற்று அள்ளுதல் என்று சொல்வார்கள், சேத்தாலி வேஷம் என்று சொல்வார்கள். சேற்றை உடம்பெல்லாம் பூசிக்கொண்டு அந்த வீதிகளிலே சுற்றி வந்து அதன் பிறகு ஒரு குளியல் போட்டு வழிபாடு செய்தவர்கள் நம்முடைய முன்னோர்கள். இயற்கையிடமிருந்து நிறைய நம்முடைய முன்னோர்கள் எடுத்திருக்கிறார்கள். அது உடம்பிலே நீர் சம்பந்தமான நோய் அத்தனை பிரச்சனைகளையும் நீக்கி இருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு கிளே பாத் என்று சொல்லுகிறார்கள். இன்றைக்கு முகப்பூச்சு பூசுகிறார்களே, அது எங்கே கிடைக்கிறது என்றால் அது மண்ணு தான். அந்த மண்ணை கொண்டுதான் இன்றைக்கு ஒப்பனை கலைஞர்கள் சிவப்பாக இருப்பதற்காக அந்த வாசனை திரவியங்கள் இதையெல்லாம் எடுத்து பூசுகிறார்களே, இது எங்கே இருந்து கிடைக்கிறது என்று சொன்னால் மண்ணிலிருந்து தான் கிடைக்கிறது. இந்த மண்ணை எடுத்து உடம்பிலே அப்புகிற பொழுது அது மருந்தாக மாறுகிறது, இந்த உடம்பிற்கு கவசமாக மாறுகிறது. குறிப்பாக புற்று மண் என்று சொல்வார்கள். அந்த புற்று மண்ணை எடுத்து உடம்பிலே தேய்த்தால் சரும நோய்கள், சோரியாசிஸ் என்று சொல்லப்படுகின்ற தோல் நோய் அத்தனைக்கும் தீர்வு எது என்று சொன்னால் இந்த கரம்பை மண் என்று சொல்வார்கள். இப்படி இயற்கையோடு மனிதன் இயைந்து போன காலகட்டங்களிலே நோய் நொடி இல்லாமல் இருந்தார்கள். என்னுடைய தாத்தா 96 வயது வரை வாழ்ந்தார். என்னுடைய அப்பா 70 வயது வரை வாழ்ந்தார்கள். இப்பொழுது எப்பொழுது என்ன வரும் என்று தெரியவில்லை. இருவர் சந்தித்துக் கொண்டால் உனக்கு எவ்வளவு எனக்கு எவ்வளவு என்கிறார்கள். சொத்து பத்தா கேட்கிறார்கள்? இல்லை இல்லை, சுகர் எவ்வளவு என்று கேட்கிறார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம்? உழைப்பு இன்மைதான் காரணம். எனவே மண் குளியல் மூலமாக உடலுக்கு வருகிற பல உபாதைகளை நம்முடைய முன்னோர்கள் தவிர்த்திருக்கிறார்கள். எனவே மண்ணே மருந்தாக மாறி இருக்கிறது. அந்த மண் குளியலை நாம் மீட்டெடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திலே நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். எனவே வாரத்தில் ஒரு முறையாவது களிமண் குளியல் நாம் செய்து பழகினோம் என்று சொன்னால் நம்முடைய நாட்கள் அனைத்தும் நல்ல நாட்களாக மாறும். இதை கை கொண்டால் எந்நாளும் நன்னாளாய் வாய்த்திருக்கும். நன்றி, வணக்கம்.